Hi friends, welcome to my channel. Today சமையலில் ஒரு கப் அரிசி மாவு வச்சு ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். அரிசி மாவில் தான் செஞ்சதுன்னு சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். குழந்தைகளோ வீட்டில் யாராவது திடீர்னு கெஸ்ட்டு யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா அரிசி மாவு மட்டும் இருந்தால் போதும், டக்குன்னு ஸ்வீட் ரெசிபி நம்ம பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இந்த ஸ்வீட் எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள பார்க்கணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு வறுத்த அரிசி மாவு, வறுக்காத அரிசி மாவு இது வேணாலும் சேர்த்திக்கோங்க. இது கூட ஒரு கப் அளவுக்கு வெல்லம், இது கூடவே ஃப்ரெஷ்ஷாக 2 ஏலக்காய் சேர்த்திக்குவோம். எந்த கப்பில் நம்ம அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி, ஒரு கப் அரிசி மாவுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். மேலே 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குவோம். நெய் உருகிதுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சேர்த்துமே நல்லா கலந்து விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாவே பாருங்கள் குக் ஆகிட்டுருக்கு. மாவு பார்த்திங்கன்னா நல்லா குக்காக குக்காக தான் பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வந்துட்டுருக்கோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா மில்க் பவுட்ரு சேர்த்திக்கிறேன். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய், கூடவே 20 வந்து பாதாம் பருப்பு பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருவோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மாவு வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா 20 நிமிஷமாவது ஆகும். ஸோ அந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம கைவிடாமல் லோ ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வதக்கிட்டு இருந்தோம்னா இந்த மாதிரி பாருங்கள், மாவு நல்லா குக்காகி நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். அரிசி மாவில் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி நம்ம பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரே மாதிரி ஸ்வீட் செய்யாமல் அரிசி மாவு வச்சு இந்த மாதிரி ஒரு புதுசாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.